அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று இருபத்தி ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சோபகிருது வருடம் தை மாதம் பதினைந்தாம் நாள் திங்கட்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. குளிகை ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை. யமகண்டம் பத்து முப்பதிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை. இன்று உத்திராடம் மற்றும் திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு முப்பத்தி ஆறு மகர லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம்.
ஸ்ரீ வாராகி தேவியின் அருளால் இந்தியாவின் சிறந்த ஜோதிடர் பவன் நம்பூதிரி அவர்களால் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுகிறது. கணவன் மனைவி பிரச்சனையா, உறவில் சிக்கலா, மன அழுத்தமா, பண பிரச்சனையா, திருமண பிரச்சனையா, காதல் விவகாரமா, கடன் தொல்லையா, மாமியார் மருமகள் பிரச்சனையா, விவாகரத்து பிரச்சனையா, வியாபார பிரச்சனையா, மேலும் ஜனவசியம், மாயமந்திரம் இது போன்று அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் நேரடியாகவும் தொலைபேசியின் மூலமாகவும் சிறந்த முறையில் ஸ்ரீ வாராகி தேவியின் ஜோதிட நிலையத்தில் தீர்வு சொல்லப்படுகிறது. மேலும் உங்களுடைய ஜோதிட பலன்கள் ரகசியமான முறையில் பாதுகாக்கப்படும். உங்களுடைய பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க.
மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையப்போகிறது. நீங்கள் உங்களது செயல்களை குறித்த நேரத்திற்குள்ளோ அல்லது அதற்கு முன்போ முடிப்பீர்கள். உங்களது புத்திசாலித்தனத்தை மேம்படுத்த நீங்கள் சாதகமான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் உங்களுக்குள் மறைந்திருக்கக்கூடிய திறமைகளை பயன்படுத்த வேண்டும். இதன் மூலமாக திருப்தி கிடைக்கும். தரமான பணிகளை குறித்த நேரத்தில் முடித்து கொடுக்க முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் வெளியிடங்களுக்கு செல்வீர்கள். இதனால் உங்கள் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை புதிய முதலீடுகளில் பங்கேற்பது போன்ற முக்கிய முடிவுகளை இன்று நீங்கள் எடுக்கலாம். பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள். பொறுப்புகளை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியமாக காணப்படுவீர்கள். நல்ல உணவு முறை ஆரோக்கியத்தை சிறப்பாக தக்க வைக்க உதவும். கால் வலி வர வாய்ப்புள்ளதால் லேசான உடற்பயிற்சி மேற்கொள்வது மிகவும் நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்வீர்கள். இது உங்களுக்கு உதவியானதாகவும் ஆறுதலாகவும் இருக்கும். யதார்த்தமான அணுகுமுறை மேற்கொள்வது சிறப்பானது. யோகா அல்லது தியானம் மூலமாக அமைதி பெறலாம். பணியை பொறுத்தவரை கவனத்துடன் பணியாற்றுவீர்கள். உங்களை மேம்படுத்திக் கொள்ளக்கூடிய வகையில் பணியாற்றுவீர்கள். இதனால் பணியில் தவறுகள் ஏற்படுவது குறையும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் பேசும்போது கவனமாக பேச வேண்டும். இன்று எண்ணங்களில் தெளிவும் அதன் பேச்சில் வெளிப்படுத்துவதும் உறவில் நல்லிணக்கத்தை மேம்படுத்தும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிகம் செலவாக வாய்ப்புள்ளதால் பண விஷயத்தில் கவனம் தேவை. எந்த விஷயத்திற்கு எவ்வளவு செலவு செய்ய வேண்டும் என்று சாதுரியமாக முடிவெடுப்பது சிறப்பானது.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று அதிக கவனம் தேவை. உணவில் குளிர்ச்சியான உணவு வகைகளை எடுத்துக்கொண்டால் தொண்டை வலி போன்ற சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது உங்களுக்கு பலன்கள் கலந்து காணப்படலாம். மனதில் தெளிவு வேண்டும், வருவதை எதிர்கொள்ள வேண்டும். ஆன்மீக நடவடிக்கைகளில் ஈடுபடுவது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று வேலைகள் கூடுதலாக இருந்தாலும் நீங்கள் சாமர்த்தியமாக செயல்படுவீர்கள். பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். சிறப்பான நாளாக இன்று அமையலாம். குடும்பத்தை பொறுத்தவரை சிறிது உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். யதார்த்தமான அணுகுமுறை தேவைப்படுகிறது. துணையுடன் சிறப்பாக தொடர்பு கொள்வதன் மூலமாக இருவருக்கும் இடையே உறவு பிணைப்பு வலுப்படும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பணத்தை எவ்வாறு கையாள்வது என்று அறிந்து கொள்ள வேண்டும். இதன் மூலமாக செலவை கட்டுப்படுத்தி சேமிப்பை அதிகரிக்க முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை குழந்தைகள் ஆரோக்கியமாக இருக்க பணம் செலவு செய்ய நேரிடலாம். குழந்தைகளுக்கு வயிற்று உப்பசம் வர வாய்ப்புள்ளதால் அவர்கள் உணவில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்று தியானம் அல்லது பிரார்த்தனை மேற்கொள்வது மிகவும் அவசியம். இதன் மூலமாக எதிர்மறை எண்ணங்களை தவிர்க்கலாம். மனதில் இருக்கக்கூடிய தேவையற்ற எண்ணங்களை நீக்கி அமைதி பெறலாம். பணியை பொறுத்தவரை இன்று நேரே மே நேர மேலாண்மை திறன் மூலமாக வெற்றி காண்பீர்கள். சிறப்பாக திட்டமிட்டால் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இருவருக்கும் இடையே நல்ல பிணைப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. துணையுடன் நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு அதிகமானதாக இருக்காது. என்றாலும் பணத்தை சிறப்பாக கையாண்டால் தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்த முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மருத்துவரை ஆலோசிப்பது சிறப்பானது. பற்களுக்கு சிகிச்சை மேற்கொள்வது மிகவும் நல்லது. கால்வலி மற்றும் கண் எரிச்சல் வர வாய்ப்புள்ளது. எனவே உங்களுக்கு கவலை ஏற்படலாம். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று முன்னேற்றகரமான நாளாக இருக்கும். முறையாக திட்டமிடுவதன் மூலமாக வளர்ச்சி காணலாம். இன்று ஆற்றலும் உறுதியும் உங்களிடம் நிறைந்து காணப்படும். பணியை பொறுத்தவரை உங்களது பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். உங்களிடம் இன்று நம்பிக்கையான அணுகுமுறை காணப்படும். பணியில் அது வெளிப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்களும் உங்களது துணையும் மகிழ்ச்சியுடன் காணப்படுவீர்கள். அன்பின் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். இருவருக்கும் இடையே உறவு பிணைப்பு வலுப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் சம்பாதிக்கக்கூடிய திறமை மேம்படலாம். இதன் மூலமாக சுதந்திரமான நிதி நிலைமையும் சுய சார்பும் காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் நேர்மறை எண்ணம் காணப்படும். இது உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். கன்னிராசி நண்பர்களே, இன்று ஆன்மீக ஈடுபாடு சிறந்த பலனை பெற்றுக் கொடுக்கும். யோகா மற்றும் தியானம் மூலமாக நல்ல பலன் பெற முடியும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை அதிகம் இருப்பதாக உணர்வீர்கள். சிறந்த யுக்திகளை கையாண்டு கவனமுடன் பணியாற்றினால் இன்றைய செயல்களை கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ள முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் பேசும்போது வார்த்தையில் அதிக கவனம் தேவை. துணையுடன் ஒத்துப்போவதும் அவரை மகிழ்ச்சியாக வைத்திருப்பதும் மிகவும் அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று செலவுகள் அதிகமாக காணப்படலாம். செலவுகளை முடிந்த அளவில் கட்டுப்படுத்தி கையில் இருக்கக்கூடிய பணத்தில் சமாளிப்பது சிறப்பானது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்கள் மற்றும் பற்களுக்கு மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது சிறப்பானது.
துலாம் ராசி நண்பர்களே, இன்று உங்களது இலக்குகளை அடைவதில் தடைகள் காணப்பட்டாலும் மன தைரியம் மற்றும் உறுதி மூலமாக வெற்றி பெறுவீர்கள். பணியை பொறுத்தவரை கடின உழைப்பு உங்களுக்கு வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். அதிர்ஷ்டத்தை நம்பாமல் உழைப்பை நம்புவது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை உறவின் மதிப்பை உங்களது துணை அறிந்து கொள்ளவும் இருவரும் அவரை ஒருவரை ஒருவர் பொறுப்புடன் உணர்ந்து கொள்வதற்கான முக்கியமான நாளாக இன்றைய நாள் அமைகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை சாதாரணமாக செய்யக்கூடிய செலவை காட்டிலும் இன்று செலவுகள் அதிகமாக இருக்கும். முடிந்த அளவு செலவை குறைக்க வேண்டும். அது சிறிய அளவு என்றாலும் பயனுள்ளதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அணுகுமுறையில் எச்சரிக்கை தேவை. சிறிது அஜாக்கிரதையாக இருந்தாலும் அது உங்களது ஆரோக்கியத்தை பாதிக்கலாம். கால்வலி போன்ற சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, உங்களிடம் ஆன்மீக விழிப்புணர்வு காணப்படும். இதன் மூலமாக அமைதியும் உங்களது எண்ணத்தின் தெளிவும் காணப்படும். வெற்றிக்கு இதுவே முதல் காரணம். பணியை பொறுத்தவரை அன்றாட பணிகளை கூட கவனத்தோடு கையாள வேண்டும். பணிகள் சிறிது அதிகமாக இருக்கும் என்பதால் நீங்கள் சிறிது பதட்டத்தோடு காணப்படுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை மனதில் இருக்கக்கூடிய தேவையற்ற தடைகளை நீக்கி துணையுடன் வெளிப்படையாக பேச வேண்டும். எதை பற்றியாவது தெரியப்படுத்த வேண்டியிருந்தால் மனம் திறந்து பேசுவது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிக பொறுப்புகள் காரணமாக செலவுகள் அதிகம் இருக்கலாம். இதனை உங்களால் சமாளிக்க முடியும் என்பதால் கவலை வேண்டாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டப்படாதீர்கள். தேவைப்படும் போது ஓய்வெடுங்கள். கட்டுப்பாட்டுடன் இருப்பது நல்லது. அதிக பத பதட்டப்படாமல் இருப்பது மிகவும் சிறப்பானது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வழிபாடும் ஆன்மீக ஈடுபாடும் வரமாக அமையலாம். சுய முன்னேற்றத்திற்கான பாதையில் செல்வது சிறப்பானது. உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும் நாளாக அமையலாம். பணியை பொறுத்தவரை இன்று மிகவும் முன்னேற்றகரமான நாளாக அமைகிறது. புதிய பணிக்கான வாய்ப்புகள் கிடைக்கும், உற்சாகத்தை கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இருவருக்கும் இடையே புரிந்துணர்வு காணப்படும். குடும்ப விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்வதன் மூலமாக இன்றைய நாள் மறக்க முடியாத நாளாக இருக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வளர்ச்சிகரமானதாக இருக்கும். உங்களிடம் அதிக பணம் காணப்படலாம். உங்களுக்கு நீண்ட கால பயணம் தரக்கூடிய விஷயத்திற்கு பணம் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முழு ஆரோக்கியத்துடன் இருப்பீர்கள். உங்களிடம் காணப்படக்கூடிய உறுதி மற்றும் திட மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் விரும்பிய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய இலக்குகளை எளிதில் அடைவீர்கள். உங்களுக்கு சாதகமான பலன்களை தரக்கூடிய திட்டங்களை வகுத்து கொடுப்பீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் முன்னேற்றகரமானதாக இருக்கும். கூடுதல் ஊக்கத்தொகை அல்லது சலுகைகள் வகையில் வாய்ப்பு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை பணியில் காணப்படக்கூடிய பதட்டம் காரணமாக துணையுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள்.
இத்தகைய சூழ்நிலைகளை தவிர்க்க வேண்டும். இருவருக்கும் இடையே நல்லுறவு ஏற்பட விஷயங்களை எளிதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் சிறப்பானதாக காணப்படும். சேமிக்கக்கூடிய ஆற்றல் உயர்ந்து காணப்படும். நிதி பாதுகாப்பு காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையப் போகிறது. இன்று நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலும் சிறிது கவனத்தோடு இருந்தால் மட்டும் போதுமானது. உங்களுடைய முயற்சி உங்களுக்கு வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை உங்களது முயற்சியின் காரணமாக பணியில் நற்பலன்களை பெறுவீர்கள். அனைவருடைய பாராட்டையும் பெறக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் சிறு சிறு சச்சரவுகள் வந்து மறையலாம். மற்றபடி இன்று குடும்பத்தில் மகிழ்ச்சியான தருணங்களே காத்திருக்கிறது. இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை செலவுகள் இன்று சமமானதாக இருக்கும். அதாவது வரவிற்கும் செலவிற்கும் சமமானதான நாளாக இன்றைய நாள் அமைகிறது. இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து மறையலாம். மற்றபடி இன்று அச்சப்பட தேவையில்லை. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சற்றே கவனமாக இருக்க வேண்டிய நாளாக சொல்லப்படுகிறது. இன்று வெளியூர் பயணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகள் வந்தாலும் கூட கவனமாக மேற்கொண்டு வருவது நல்லது. இன்று பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் ஒன்றிற்கு இரண்டு முறை ஒவ்வொரு வார்த்தையும் யோசித்து பேசுவது நல்லது. நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளின் மூலமாக உங்களுக்கு பின்விளைவுகள் அது ஏற்படுத்தலாம். எனவே இன்று கவனமாக யோசித்து பேசுவது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் இன்று மகிழ்ச்சியான தருணங்கள் காணப்படுகிறது. வெளியில் சென்று மகிழக்கூடிய அற்புதமான தருணங்களை இன்று பெறப்போகிறீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சேமிப்பதற்கு இயலாத நாளாக இருக்கலாம். இருந்தாலும் சேமிப்பதற்கு முயற்சி செய்வது நல்லது. கையில் இருக்கக்கூடிய பணத்தை கொண்டு கையாள்வது சிறப்பானது. வெளியில் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை இருந்தாலும் வாங்காமல் தவிர்ப்பது இன்றைய நாளிற்கு சிறப்பானது. ஏழை நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.